கொடைக்கானல் பேரிஜம் ஏரி பகுதியில் யானைகளின் நடமாட்டம் இருப்பதால் அனுமதி மறுக்கப்பட்டது. கொடைக்கானல் வனத்துறைக்கு உட்பட்ட பேரிஜம் ஏரி பகுதியில் தொப்பி தொக்குப்பாறை மதிக்கட்டான் சோலை ஏரி உள்ளது. அறுபது நாட்களுக்கு மேலாக யானைகளின் நடமாட்டம் அதிகம் உள்ளதாலும் பேரிஜம் ஏரிக்கு மற்றும் மேல்மலை பகுதி காட்டுத்தீ காரணமாக பேரிஜம் ஏரிக்குள் பரவாமல் இருப்பதற்காகவும் பேரிஜம் ஏரிக்கு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் பேரிஜம் பகுதிக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. பேரிஜம் ஏரிக்கு சுற்றுலா பயணிகள் செல்லலாம் என அறிவித்திருந்த நிலையில் அனைத்து சுற்றுலா பயணிகளும் ஆர்வத்துடன் மகிழ்ச்சியுடன் பேரிஜம் ஏரிக்கு செல்வதற்கான நுழைவு ரசீதுகளை வனத்துறையினரிடம் கொடைக்கானல் வனத்துறை அலுவலகத்தில் இருந்து பணம் செலுத்தி பெற்றுக் கொண்டனர். காலை வனத்துறையினரின் வாகனத்தில் ரோந்து பணிக்கு செல்லும் பொழுது யானைகளின் நடமாட்டம் இருப்பதால் இன்று காலையிலிருந்து அனுமதி மறுக்கப்பட்டது. இந்நிலையில் அனுமதி பெற்று நுழைவு கட்டணம் செலுத்திச் சென்ற சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் வாகன ஓட்டுநர்களும் ஏமாற்றத்துடன் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர்.
என் பேர் நாகேந்திரன். நான் கொடைக்கானலில் ஓட்டுநராக இருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வெயில் காலத்தில் வந்து மன்னமனூர், கூக்கால் அந்த பக்கம்லாம் தீ பிடிச்சனால இந்த பேரிஜம் ஏரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்மிஷன் எடுத்து உள்ளே போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொப்பி தூக்கி போகிற மதிக்கட்டான் சோலை அப்படின்னு சொல்லி அடர்ந்த காடுகள் இருக்குது. அதனால் அது தீ பிடிச்சிரும் அப்படின்ற எண்ணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நேற்று தான் அதை ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணும்போது வர சுற்றுலா பயணிகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு வர்றாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் அந்த பர்மிஷன்லாம் எடுத்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியோடு போகும்போது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து யானை வந்துருச்சு. அதனால் அந்த வந்து ஃபாரஸ்ட் வண்டி வந்து தான் மொதல் தடவை உள்ளே போகும்போது அங்கே யானையோட தடத்தையும் யானையோட சாணியெல்லாம் பார்த்தனால அவங்க வந்து அப்படியே ரிட்டன் வந்து எந்த சுற்றுலா பயணிகளும் உள்ளே அனுமதிக்கலை. அதனால் வந்து வர சுற்றுலா பயணிகள் வந்து ரொம்ப ஏமாற்றத்தோடு திரும்பிட்டாங்க. ஆனால் அதை பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும்.